நந்தினி கிளப்பில் நடந்த முழு சம்பவத்தையும் தன் அம்மாவிடம் சொன்னாள்.
இதெல்லாம் உன் தாத்தாவால தான் நடந்தது. அவர் தான் உனக்கு சிவாயோட வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணி வச்சாரு. நான் அவரை தடுத்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது.
அம்மா போதும்மா போதும். நான் சிவாயோட இதே இடத்துல ஏழையா வாழ விரும்பல. நான் அவனை டிவோர்ஸ் பண்ண போறேன்.
ஆனா கண்ணா, எப்படி விவாகரத்து பண்ண முடியும்? அந்த பெரியவரோட ஒப்பந்தம் உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ சிவாய விவாகரத்து செஞ்சா பஜாஜ் குடும்பத்தோட சொத்துல பாதி அவனுக்கு போய் சேரும்னு அதுல தெளிவா இருக்கு. அந்த வெட்டி பையன் சிவாய்க்கு அதுதான் வேணும். நம்ம பணத்தை வச்சு அவனோட காலி பாக்கெட்டை ஃபில் பண்ணிக்குவான்.
இல்லம்மா, இதுதான் சரியான நேரம். நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
இதைச் சொல்லிவிட்டு நந்தினி ரொம்ப தந்திரமான பார்வையுடன் இருந்தாள். அவள் கோபப்பட்டாள். சிவாய் தன் காதல் மற்றும் தன் தன்மானம் பற்றி கவலைப்படவில்லை. அவன் இரண்டிற்கும் இடையில் தவித்துக் கொண்டிருந்தான். பனிரெண்டு வருஷங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம் அவனது மனதில் இன்னும் இருந்தது. அது திரும்ப திரும்ப அவனது மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. நந்தினி அவனது சிறுவயது காதலியாக இருக்க முடியாது. அவள் கொடூர குணம் கொண்டவளாக இருந்தாள். நேற்றிரவு கொடுத்த வாக்குறுதியை எப்படி மறந்தாள்? இதை பற்றி யோசிக்கையில் அந்த சிறுவயது பெண்ணின் அப்பாவியான முகம், அழகான ஆழமான கண்கள், இனிமையான குரல் போன்றவை சிவாயின் கண்களுக்கு முன்னால் ஒவ்வொன்றாக வரத் தொடங்கின.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.